கத்திரிக்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய், வெங்காயம், தக்காளி. கத்திரிக்காய், வெண்டைக்காய், முருங்கை,
ஏய் நிறுத்துங்க. பெரிய சூலமங்கலம் சகோதரர் மனசுல நினைப்போ. ஏய், சந்தைக்கு மொத்தமா வந்திருக்க, ரொம்ப ஆட்டாத, அடக்கி வாசி, அப்பதான் நல்ல பொண்ணு பேர் வாங்க முடியும். ஆமா, யாரு கிடையாது?
ஆண்டிய பண்ண கடை.
ஆண்டியப்பன் கடையா? எந்த நம்பிக்கையில உங்களை இங்க விற்க அமிச்சாரு? நீங்க வித்து அவருக்கு லாபம் வரவா? ஐயோ பாவ ஆண்டியப்பன்.
கத்திரிக்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய்.
ஏய்
அண்ணே வணக்கம்ண்ணே.
ஆ வணக்கம் வணக்கம். வியாபாரம் எப்படி இருக்கு?
நல்லா போய்கிட்டு இருக்குண்ணே.
என்ன மூட்டையில அப்படியே இருக்கு? என்ன விலை சொன்ன?
நூறு ரூபாண்ணே.
நம்ம தோட்டத்துல விளைஞ்ச கத்திரிக்காய் அவ்வளவு விலை சொல்லலாமா? ஜனங்களுக்கு விலை கம்மியா கொடுத்துரு.
அப்ப என்ன ரேட்டுக்குண்ணே கொடுக்க?
அசல் ரேட்டு தொண்ணூறு ரூபாய் கொடுத்துரு.
சரி, கங்கையும் காவேரியும் சங்கமமாகிற நம்ம கிராமத்துல, தாழம்பட்டி கிராமத்துல விளைஞ்ச கத்தரிக்காய் மூட்டை தொண்ணூறு ரூபாய்.
நம்ம வியாபாரத்தை கெடுக்கிறதுக்காகவே இவர் விலையை குறைச்சிருக்காரு. இப்ப வேடிக்கையை பாரு. அதே கங்கையும் காவிரி சங்கமமாகிற தாழம்பட்டியில விளைஞ்ச இந்த கத்திரிக்காய் மூடை எண்பது ரூபாய். வாங்க ஐயா வாங்க, அம்மா வாங்க.
அடியாத்த மாமோய், உன் கௌரவத்துக்கும் உன் மவுசுக்கும் ஒரு பொட்ட பொண்ணு உனக்கு முன்னாடி போட்டியா காய்கறி விக்கிறாள, நீ பேசாம இருக்கிய, நீ குறைச்சு சொல்லு மாமா.
ஏய், அது ஆண்டியப்பன் கடை, வேணும்னே விலையை குறை சொல்லி நம்ம வெறுப்பேத்துறா. இது நம்ம தோட்டத்துக்காய், அதனாலதான் அசல் ரேட்டு சொல்லியிருக்கேன்.
ஐயோ மாமா, இது நம்ம மான பிரச்சனை.
ம் சரி, மூட்டை எழுபது ரூபாய்.
எங்க மாமாவே சொல்லிட்டாரு, தாயம்பட்டி காய் மூணு எழுபது ரூபாய், வாங்க வந்து வாங்கிட்டு போங்க.
ரெண்டுல ஒண்ணு. மூணு அறுபது ரூபா.
சரி, மூணு ஐம்பது ரூபா.
மூணு நாற்பது ரூபா.
மாமா
தாளம்பட்டுக்காய் எல்லாம் தர்மத்துக்கு, காசே வேணாம், எல்லாம் அள்ளிட்டு போங்க, சும்மா அள்ளிட்டு போங்க. காய் பூரா தர்மத்துக்கு தான், அதுவும் தாளம்பட்டு காய் தான், அதையும் அள்ளிட்டு போங்க. ஒரு மூட்டை மிச்சம் வைக்காதீங்க, அள்ளிட்டு போங்க போங்க. வேண்டாம் எடுத்துங்க, அதையும் எடுத்துங்க, எல்லா காயும் எடுத்துங்க, பூசணிக்காய் தூக்குங்க.
யோ, யாரு கேட்டியா தாழம்பட்டி எல்லாமே தர்மத்துக்குன்னு சொன்ன?
யாரா கேட்டா ஏதாவது பேசுன? ஏய், நீ ஏன் சிரிக்கிற? கடையை பாத்துக்க, நான் போய் சோடா சாப்பிட்டு வரேன். அண்ணா கொஞ்சம் இருங்க. இந்த பக்கம் ஒரு பொண்ணு ஓடிச்சு பாத்தீங்களா?
பொண்ணா?
அதுக்கே வாய பிறக்குறீங்க?
ஒரு வாலிப பையன் ஒரு பொண்ணை தேடிட்டு ஓடி வர்றான்னா ஏதாவது இருக்குமல்ல.
ஐயோ, இங்க பேச வேண்டிய பேச்சாது. அது ஒண்ணும் இல்லைங்க. ஊர்ல நாலு பேரு நான் சந்தைக்கு போகும்போது காசு கொடுத்து விளையாட சொன்னாங்க, நான் வாங்கி வச்சிருந்தேன். பக்கத்துல கடை போடுற பொண்ணு தூக்கி ஓடி போயிருச்சு, அதான் தேடி வந்தேன். பாத்தீங்களா?
பொண்ணு கிடைக்கிறனாலே ரொம்ப கஷ்டம்பா. பிள்ளையாரு ரொம்ப காலமா தேடுறாரு. பக்தன் நானும் தேடுறேன். நீ அந்த பக்கமா போய் தேடிப்பாரு.
அது எங்களுக்கு தெரியாதா? பாத்தியான்னு கேட்டா பார்த்தேன் பார்க்காத சொல்லணும். அதை விட்டு விட்டு சும்மா வளம் பேசிக்கிட்டு ஐம்பது வருஷம் ஆனாலும் உங்களுக்கு பொண்ணே கிடைக்காது. இங்கே அலைங்க.
போடியா, எதுவா போடியா, வலிக்குது இல்ல, போட்டுடியா, ஒவ்வொன்னா போட்டுடியா, ஒவ்வொன்னா போட்டா.
ஏய், என்ன இங்க உட்காந்து தனியா புலம்பிக்கிட்டு இருக்க? கொண்டா வளையல.
உன் கையால ரெண்டு செட் வளையல் போட்டுடியா.
அடிச்சுன்னா பல்லுபா ஊந்துவாமா. கொண்டா.
இது எனக்கு.
ஏய்
அடியே, ஊருக்கு புதுசா வந்திருக்காளே அந்த குட்டி ரொம்ப தான் அழட்டிக்கிறா.
ஏய் கண்ணம்மா, இந்த வளையல் யார் வாங்கி கொடுத்தது தெரியுமா?
யாரு வாங்கி கொடுத்தா?
தங்கமுத்து மாமா தான். சந்தையில பாத்துக்கிட்டு உனக்கு என்ன வேணும் புள்ளன்னு கேட்டுச்சு. நான் எனக்கு ஒண்ணு வேணாம் தான் சொன்னேன். ஆனா அது வாயனை இழுத்துட்டு போய் இம்புட்டு வளையலையும் என் கையில ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா அழுத்தி அழுத்தி மாட்டி விட்டு, முத்தாயி நீ எம்புட்டு அழகா இருக்க புள்ளன்னு கேட்டுச்சே பாக்கலாம். நான் அசந்தே போயிட்டேன்டிமா.
நல்லாவே பயோஸ்கோப் சுத்துறாடி. என் மாமன் எனக்கே வளையல் வாங்கி போடல.
ஆஹா, வளையல் வாங்கி தர மூஞ்சி அடி இதெல்லாம். அதுக்கெல்லாம் என்ன மாதிரி தனி கம்பீரம் வேணும்டி.
உன்ன என்னமோ என் மாமா இவளை கட்டிக்க போற மாதிரி எல்லாம் பீத்திக்கிட்டு போறா. இரு இரு, உன்னை என்ன செய்யறேன் பாரு.
முத்தாயி, சாமி முட்டியா?
கும்பிட்டீங்க.
உங்ககிட்ட ஒரு நிமிஷம் தனியா பேசணும், இது வர்றியா?
சரி,
வாங்க,
எதுக்கு வர சொன்னீங்க?
உங்களை பாராட்டி பேசத்தான்.
நான் நினைச்சேன்.
என்கிட்ட இருந்த வளையல திருடுனது மட்டும் இல்லாம ஊருக்குள்ள போய் நான் தான் வாங்கி கொடுத்தேன் சொன்னியாம. இது மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்த உன் வாய்க்கு ஒரு பல்லு இருக்காது.
என்ன பண்ணுவீங்க?
எல்லாத்தையும் கோடு வச்சு புடிங்கிருவேன். வா, கொஞ்சம் நில்லு. வா.
இருந்தாலும் இந்த ஆம்பளைங்களுக்கு இவ்வளவு மரத்து கூடாதுப்பா.
நீ எப்ப கோயிலுக்கு வந்த?
ஊர்ல நாலு பேர் சொன்னப்பதான் கேட்டேன், இப்ப நேர்ல எல்லாத்தையும் பாத்துட்டேன்.
ஏதாவது தேங்காய் வாங்கி தின்னதையா?
அது இல்ல, நீங்க ரெண்டு பேரும் பாலத்துக்கு பின்னால போய் பேசுனதும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வருசுனதும் எல்லாம் எல்லாம் பாத்துட்டேன்.
இந்தா, பாலத்துக்கு பின்னால போய் நல்லதே பேச மாட்டாங்களா? ஆளப்பாரு. ஒவ்வொரு குடும்பத்திலையும் மாமனை சந்தேகப்படுறதுக்கு ஒரு முறை பொண்ணு பிறந்துடுறப்பா. சுத்த இடிக்கட்டு இடிக்கட்டு
இடிக்கட்டுல இடியட்டு.
ஏதோ ஏட்டு. ஆளப்பாரு.